கல்யாணம் ஆகி குழந்த பிறக்கிறவங்களுக்கு வளகாப்பு அது மாதிரி விஷயங்கள் ஒரு சீர் பண்ணுறது அது மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுறதுங்கிற மாதிரி ஒரு மாதிரியான ஒரு ஐந்தாம் வீட்டு வேலைகள் போய்கொண்டு இருக்கிறது கொஞ்சம் ஆன்மீக விஷயத்துக்காக சில பக்தி விஷயத்துக்காக உங்களுக்கு பிடித்த சில தேடுதல் விஷயத்துக்காக சில செலவிடுதல் கொஞ்சம் உங்களோட மென்டல் கிளாரிட்டியில் வந்து சில டென்ஷன் ஆகுறது கிளாரிட்டியில் கொஞ்சம் மிஸ் ஆகுறது விக்டிமாக ஆயிடுறீங்களா அல்லது நீங்கள் வந்து அது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து ஒரு சமயோஜ புக்தி இல்லாமல் கொஞ்சம் இருக்கணும் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராஜி முறையில எந்தவித மூட நம்பிக்கையிலையும் போகாமல் உள்ளது உள்ளவாறு இதையும் மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஸோ தட் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடையும் பிடித்த வீடியோஸை நீங்கள் ஷேர் பண்ணலாம் இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு தலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ராகு கேது சனி எந்தவித பயிற்சியும் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெறப்போறது இல்லைங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் மார்ச் எண்டுல சனியும் பிப்ரவரி ஏப்ரல் மாதம் மே மாதம் வந்து ராகு கேது குரு பயிற்சி ஆகிறது பிப்ரவரி மாதம் வந்து எந்த பெயர்ச்சியும் ஆண்டு கிரகம் இல்லை நீடித்து குரு அஷ்டமத்திலேயே நீடித்திருக்கிறார் ராகு ஆறாம் இடத்திலும் கேது பன்னெண்டாம் இடத்திலும் நீடித்திருக்கிறார் சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் சனி ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானத்துல சனி இருந்து புத்திர விஷயங்கள் குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் செய்யறது படிக்கிற குழந்தைகளுக்கு செலவு செய்யறது மேல் படிப்புக்காக பிளான் பண்றது கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கல்யாண விஷயத்தை பாக்குறது கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிறவங்களுக்கு வளகாப்பு அது மாதிரி விஷயங்கள் ஒரு சீர் பண்றது அது மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுறதுங்கிற மாதிரி ஒரு மாதிரியான ஒரு ஐந்தாம் வீட்டு வேலைகள் போய்கொண்டு இருக்கிறது அது வந்து பிப்ரவரி மாதமும் அவங்களுடைய தசாபுக்திகள் இருக்கும் பட்சத்தில் வந்து அது மாதிரி வாய்ப்புகள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு அதே சமயத்தில் ராகு ஆறாம் இந்த நோய் தன்மையெல்லாம் கொஞ்சம் குறைந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் உடல் உபாதைகள் இதுக்கு முன்னாடி இருந்ததோட கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய அமைப்புகள் நீடித்து இருக்குது பன்னெண்டாம் இடத்துல கேது வந்து குரு பார்வை பெற்று விரயங்களும் கொஞ்சம் ஆன்மீக விஷயத்துக்காக சில பக்தி விஷயத்துக்காக உங்களுக்கு பிடித்த சில தேடுதல் விஷயத்துக்காக சில செலவிடுதல் அதுக்காக உங்கள் மைண்டை வந்து செலுத்துறது கொஞ்சம் ஆன்மீக விஷயத்துல போகக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரருக்கு வயசு வித்தியாசம் இல்லாமல் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது குறிப்பாக சீனியர் சிட்டிசனுக்கு வரக்கூடிய அமைப்புகள் நீடித்திருக்கிறது ஸோ கிரகம் வந்து அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு கிணத்துல போட்ட மாதிரி எந்த ஒரு பெரிய முயற்சியும் எடுத்து பண்ண முடியாத மாதிரி எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கிற அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அது வந்து ஏப்ரல் மாதமேற்கப்புறம் வரக்கூடிய குரு பயிற்சினால துலாம் ராசிக்காரர்களாம் நல்லா இருக்க போகிறாங்கிறது நம்ம ஆல்ரெடி புத்தாண்டு பயிற்சியிலேயே பலன்களையே பார்த்துருப்போம் பிப்ரவரி மாதம் வந்து அது வந்து எந்த மாற்றம் இல்லாமல் அஷ்டமத்திலே இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் மாத கிரகங்கள் எப்படி இருக்கிறாரு துலாம் ராசிக்கு வைத்து பார்க்கும் பொழுது சுக்கரங்கிற ராசி அதிபதி ஆறாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது நல்ல விஷயம் பட் இருந்தா அவர் ராகுவோட சேர்ந்திருக்காருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் எப்பவுமே ராகு கேதுவோட ஒரு சுப கிரகம் சேரும் பொழுது பாதிக்கப்படுகிறார் ராகு இருக்கும் எந்த கிரகத்தோட சேர்னாரோ அந்த கிரகத்தை பீடிப்பார் அந்த கிரகத்தோட காரத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் அவர் எடுத்து செய்வார் அப்படிங்கிறத ஒரு விஷயம் அதே சமயத்தில் ராகுவோட ஒரு ஆறு டிகிரி எட்டு டிகிரி பத்து டிகிரி பக்கத்தில் வரக்கூடிய கிரகங்கள் அதோட வலிமை இழக்கிறது வீக் ஆகுது அதோட ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் குறையுதுங்கிறது உண்மை அந்த அடிப்படையில் சுக்ரன் பார்த்தீங்கன்னா உச்சம் சுக்ரன் வந்து ராகுவோட சேரும் பொழுது சுக்ரன் கொஞ்சம் பாதிக்கப்படுறார் ராசி அதிபதியாகிய சுக்கரனே அப்படி இருக்கிறனால கொஞ்சம் உங்களோட மென்டல் கிளாரிட்டி இல்லை வந்து சில டென்ஷன் ஆகுறது கிளாரிட்டியில் கொஞ்சம் மிஸ் ஆகுறது தேவையில்லாமல் பயப்படுறது தேவையில்லாமல் பேராசைப்படுறது அது மாதிரி சில ஸ்டெபிலிட்டி இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்குது அது குறிப்பாக ஒரு வயது வயது வந்த பெண்ணங்களாக இருக்கட்டும் மாணவர் இருக்கட்டும் ஒரு இருபத்தி நாலுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறது எதிர்பாலத்தினர் மேலே ஒரு ஈர்ப்பு ஆகுறது ஒரு அந்நியர் பீப்புளோட பழகிறது நட்பு வந்து காதலா மாறுறதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் வர வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும் குறிப்பா சுக்கரதிசை நடக்கிறவங்களுக்கு ராகு திசை நடக்கிறவங்களுக்கு இது மாதிரி விஷயங்கள் நடக்கும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய அமைப்பு நீங்க பண்றது வந்து கிளாரிட்டியோட பண்றீங்களா அல்லது எமோஷனல் விஷயத்துக்கு நீங்க வந்து விக்டிமா ஆயிடுறீங்களா அல்லது நீங்க வந்து அது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து ஒரு சமயோஜ புக்தி இல்லாமல் செயல்பட்டுறவாங்கறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் புதன்கிற ஒரு அருமையான ராஜயோக அதிபதி துலாம் ராசிக்கு எப்படி இருக்காருன்னா நாலாம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு பிப்ரவரி பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் அவரு ஐந்தாம் இடத்துக்கு போடுறது ஒண்ணுமே ஒரு நல்ல ஒரு அமைப்பு காதல் விஷயம் அது மாதிரி விஷயத்துல ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அறிவு நல்லா வேலை செய்யக்கூடிய அமைப்பு மாணவர்கள்லாம் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு குருவின் பார்வையிலேயே புதன் வந்து முதல் ரெண்டு வாரம் இருக்கிறதுனால படிக்கிறதுல வந்து நல்ல சிறப்பாகவும் நல்ல ஒரு புத்தி கூர்மையாகவும் கான்சென்ட்ரேஷனாகவும் ஃபோக்கஸாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் குறிப்பாக முதல் ரெண்டு வாரம் இருக்குது அதுக்கப்புறமும் கொஞ்சம் தப்பு இல்லை ஏன்னா நட்பு வீட்டில் புதன் இருக்கிறது எப்பவுமே துலாம் ராசிக்கு புதன் இருக்கிறது நல்லது ஸோ சூரியன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி ரெண்டாவது மூணாவது வாரத்துலேருந்து மாசி மாதம் பொழுது அவர் வந்து ஐந்தாம் வீட்டுக்கு போய் பதினொன்றாம் வீட்டு கனெக்ட் ஆகிறது சில லாபங்கள் தந்தையார் மூலமாக சில லாபங்கள் ஒரு பிடிச்ச விஷயத்தில் செஞ்சு மகிழ்ச்சி அடைகிறது கவர்மெண்ட் விஷயங்கள் ரெகனை விஷயங்கள் விசா அது மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்குறது கவர்மெண்ட் அங்கீகாரம் பெறக்கூடிய அமைப்புக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக வருது ஒரு கவர்மெண்ட் ஜாப் வெயிட் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஜாப் கிடைக்கிறது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது அது மாதிரி ஒரு நல்ல பலன்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கொடுக்குதுங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் பட் என்னன்னா சூரியன் புதன் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது சனியோட சேருவாங்க ஸோ சனியோட சேரும் பொழுது சூரியன் வந்து டிஸ்டர்ப் ஆவார் ஸோ அது ஒரு குறிப்பாக ஒரு மூன்று நாலு நாள் நாட்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு மேலே ஒரு இருபத்தஞ்சுக்குள்ளே சூரியனும் சனியும் பக்கத்து பக்கத்தில் வரக்கூடிய அமைப்புகள் இருபது அது வரக்கூடிய அமைப்பு இருக்குது அந்த டைம் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குமே ஒழிய அது பெரிய பாதிப்பு கொடுக்காது தந்தையாருக்கு சில தந்தையாருக்கு சில உடல்நல கோளாறு கொடுக்கும் வாய்ப்பு இருக்கு ஸோ பொதுவாக செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் மடத்திலே நீடித்திருக்கிறது தந்தையார் விஷயத்துல எங்கேயுமே கொஞ்சம் உடல் உபாதைகள் அது மாதிரி விஷயங்கள் பூர்வீக விஷயத்தில் பாக்கியத்தில் சில சங்கடங்கள் அது மாதிரி சில விஷயங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது பொதுவாக ராசி அதிபதியே உச்சம் பெறுவது நல்ல விஷயம் ராகுவோட சேர்றனால கொஞ்சம் எமோஷ்னலாகவும் ஒரு ஒரு எந்தூலையோ ஒரு ஒரு ஆர்வத்திலேயோ சில விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு கோவப்படக்கூடிய அமைப்பு இருக்குது இரிட்டேட் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது கொஞ்சம் நீங்கள் மெடிடேஷன் அது மாதிரி விஷயங்கள் பண்ணி நம்ம வந்து திங்க் பண்ணுறது கரெக்டாக தான் திங்க் பண்ணுறோமா அல்லது கொஞ்சம் மனசில் வர எழுதக்கூடிய ஒரு கிளர்ச்சிக்கு வந்து நம்ம இடம் கொடுத்துட்றோமாங்கிறது கொஞ்சம் கவனமா இருக்கணும் குறிப்பா இளவட்டகர் இள வைத்தியனர் வயதினர் வந்து கொஞ்சம் புத்திய காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு மனசு சொல்ற விஷயத்துக்கு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு அது சம்டைம்ஸ் ஃபியூச்சர்ல அதை தேவையில்லாமல பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால கொஞ்சம் கவனமாக குறிப்பா அடுத்த கடந்த மூணாவது நாலாவது வாரம் செகண்ட் ஆஃப் ஆஃப் பிப்ரவரி மாதம் இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன் துறாம ராசிக்காரர்கள் மற்றபடி பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வெளிநாடு போகக்கூடிய விஷயங்கள் சுப முதலீடு பண்றது ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும் ஆனால் எட்டாம் இடத்துல குரு அஷ்டமத்தில் இருக்கிறது நல்ல ஒரு விஷயந்தான் சுப செலவுகள் ஆகிட்டு இருக்கும் கொஞ்சம் நார்மலாக ஆகுற செலவோட இந்த ஒரு வருஷமே செலவு அதிகமாகிட்டு இருக்கிறது தான் துலாம் ராசிக்காருக்கு ஒரு நிதர்சன உண்மை ஏன்னா குருவே பன்னெண்டாம் இடத்துக்கு கனெக்ட் இருக்கார் ஸோ செலவுகள் எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அந்த அளவுக்கு செலவுகளும் இருக்குங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும் மற்றபடி பாத்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு உத்வேகத்தோட எல்லாமே கொஞ்சம் செஞ்சு ஒரு சுப விஷயங்கள் வந்து நீங்கள் பிளான் பண்ணி அதுக்காக சில செலவிடுதல் பண்ணுறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு குழந்தைகளுக்காக சில மெனக்கெடுதல் குழந்தைகளுக்கு நீங்கள் அவங்கள டெவலப் பண்ணுறதுக்காக அவங்க விஷயத்துக்காக சில ஃபோக்கஸும் சில எனர்ஜியும் டைமும் ஸ்பென்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இது ஒரு நல்ல ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் துராமராசிக்காரர்கள் இருக்கிறான்னு செஞ்சுக்கணும் இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி போயிட்டு இருக்கு தசா புக்திகள் எப்படி போயிட்டு இருக்கு லக்னம் என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க தசநாதன் புக்திநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார் இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்பொழுது ஒரு துல்லியமான பலன்கள் லாங் டர்ம் ஷார்ட் டர்ம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துடலாம் அது வைத்து நம்ம வந்து முடிவெடுத்தலாங்கறதான் வந்து உண்மை இது ஒரு பொதுவான பலன்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்